Thonthi sariya மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வரமகளிர் நகையாடி தொண்டு கிழவனிவனாரென இருமல் கின்கினென முன்னுரையே குளற விழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமே யுரு வேதனையும் இளமைந்தருடைமை கடனே தெனமுடுக தூயர் மேவி மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவமலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வருமாயன். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் அருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் அருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. அமர சிறை சிந்த அசுரர் கிளை வேரொடு மடிய ஆடுதீரா. திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. சிந்தை மகிழும் அருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் அருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. அமர சிறை சிந்த அசுரர் கிளை வேரோடு மடிய ஆடுதீரா. திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே.